America, Russia, England, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இந்த தாக்குதல்களை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் இதுகுறித்து இந்திய ராணுவம் விளக்கமளித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தர இணைக்கிறார் எமது செய்தியாளர் நந்தினி. நந்தினி, வணக்கம். பாகிஸ்தானில் பல்வேறு அமைப்புகளின் தலைமையகங்கள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழலில் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து தாக்குதல் நடத்தினால் இதுபோன்ற தலைமையகங்களை அழிக்க வேண்டும் என இந்திய ராணுவம் திட்டமிட்டு இந்த தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
வணக்கம். இந்திய ராணுவத்தை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இரவோடு இரவாக இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்து இந்திய தரப்பில் பல்வேறு விளக்கங்களும் அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில்தான் இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமரின் ஒப்புதலுடன் இரவோடு இரவாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் 9 முகாம்கள் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயருடன் இந்த தாக்குதலை இந்திய ராணுவம் நடத்தியிருக்கிறது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தாக்குதலை இந்திய ராணுவம் பூர்த்தி செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு நாடுகளிடமும் பல்வேறு நாடுகளின் கட்சிகளிடமும் இந்தியா தரப்பில் விளக்கம் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் தற்போது இந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் காரணமாக லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பினரை குறிவைத்து இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் 4 முகாம்கள், லஷ்கர் இ தொய்பாவின் 3 முகாம்கள், ஹபுல் முஜாஹிதீன் 2 முகாம்கள் மீது இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்திய தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை ஆகிய முப்படைகளும் இணைந்து ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. போர் பதற்றம் காரணமாக ஜம்மு காஷ்மீரில் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. பிற்பகல் வரை ஏர் இந்தியா விமானங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்ற சூழல் நிலவுவதால் ஏர் இந்தியா விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நந்தினி, போர் பதற்றம் காரணமாக ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக போர் காரணமாக அங்கு பதற்றமான சூழல் தான் நிலவி வருகிறது. இதன் காரணமாகவே விமானங்கள் தொடர்ச்சியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கும் விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இது குறித்து மத்திய அரசு தரப்பில் 10 மணி அளவில் விளக்கம் அளிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறக்கூடிய அமைச்சரவை கூட்டத்திலும் இது தொடர்பான விவாதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஜம்மு காஷ்மீரில் தொடர்ச்சியாக அந்த பதற்றமான சூழல் நிலவி வருகிறது.
நந்தினி, இந்த தாக்குதல் தொடர்பாக பிரதமர் மோடி தலைமையில் பல்வேறு நாடுகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த விளக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டு இந்தியா தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது?
பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஒப்புதலின் பெயரில்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய 9 முகாம்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் மத்திய அமைச்சரவை கூட்டம் அவசரமாக காலை 11 மணி அளவில் கூட இருக்கிறது. இந்த கூட்டத்தில் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி விவாதிக்க இருக்கிறார். அதற்கு முன்னதாக இந்தியா தரப்பில் பல்வேறு நாடுகளிடமும் இது தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக America, Russia, England, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகளிடம் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை பிரதமரும் இரவு முழுவதும் கண்காணித்திருக்கிறார். அதன்படிதான் இது தொடர்பாக 10 மணி அளவில் மத்திய அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த பதற்றம் விரைவில் தணியும் எனவும் அமெரிக்கா தரப்பில் நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தொடர்ந்து இணைப்பில் இருங்க. தொடர்ந்து ராஜேஷ் இணைப்பில் இருக்கிற அவரிடம் பேசலாம். ராஜேஷ் வணக்கம். பாகிஸ்தானில் பல்வேறு அமைப்புகளின் தலைமையகங்கள் தாக்கி அழிக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த சூழலில் இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதலா இந்திய தரப்பிலிருந்து?
இந்தியாவை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே பல்வேறு கட்ட ஆலோசனைகளை நடத்திய பின்புதான் இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே இந்த பகல்காம் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா தன்னுடைய பதிலடியை கொடுக்கும் என்று ஏற்கனவே இந்தியா எச்சரித்திருந்தது பாகிஸ்தானை. ஆனால் இருந்த போதிலும் அவர்கள் விடாப்பிடியாக இந்தியாவிற்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்த வண்ணம் இருந்தார்கள். அதாவது இந்திய எல்லையில் பாகிஸ்தானுடைய அந்த இராணுவத்தினர்கள் குவிக்கப்பட்டிருந்தார்கள். அதே நேரத்தில் பல்வேறு இடங்களில் அவர்கள் ஊடுருவ முயற்சி செய்தார்கள். இப்படியாக இந்தியாவிற்கு எதிரான தொடர்ச்சியான நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டதன் விளைவாகத்தான் இந்தியா இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே திட்டமிட்டு பல்வேறு கட்ட ஆலோசனைகளை தொடர்ச்சியாக நடத்தியதன் பிறகாகத்தான் இந்த நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் காஷ்மீர், பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய அந்த 9 பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தானுக்கான அந்த எச்சரிக்கைகளை வழங்கியிருந்தது. பயங்கரவாதத்தை எந்த வகையிலும் நீங்கள் ஆதரிக்க கூடாது, அது ஏற்புடையது கிடையாது என்று இந்தியா கூறியிருந்தது. அதே நேரத்தில் இந்தியாவிற்கு கிட்டத்தட்ட 330க்கும் மேற்பட்ட நாடுகள் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். ஏனென்றால் பாகிஸ்தான் மீது ஏன் இந்த தாக்குதலை இந்தியா மேற்கொள்ள இருக்கிறது என்பதையெல்லாம் குறித்து விளக்கமாக இந்திய தூதரகம் மூலமாக இந்திய அதிகாரிகள் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய தூதரக அதிகாரிகளுக்கு விளக்கம் அளித்திருந்தார்கள். ஏன் இந்த போர், ஏன் இந்த தாக்குதல் நடத்தப்பட இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து அவர்கள் தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த தாக்குதல் என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் தான். அதே நேரத்தில் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே இந்தியா ஒவ்வொரு எச்சரிக்கையும் பாகிஸ்தானுக்கு தொடர்ச்சியாக கொடுத்த வண்ணமே இருந்தார்கள். ஏனென்றால் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே தீவிரவாதத்தை மட்டுமே நாங்கள் எதிர்க்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் அப்பாவி மக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் இந்தியா முழுவீச்சில் அவர்களுடைய கவனம் இருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் பல்வேறு ஆலோசனைகளை இந்தியா தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தது. முப்படை தளபதிகளுடனான அந்த விவாதமாக இருக்கட்டும், மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் முப்படை தளபதிகளோடு தொடர்ச்சியாக ஆலோசனை மேற்கொண்டு வந்தார். ஏனென்றால் பயங்கரவாதத்தை மட்டுமே வீழ்த்த வேண்டும், தீவிரவாதத்தை வீழ்த்த வேண்டும், அப்பாவி மக்கள் எந்த வகையிலும் பாதிக்க கூடாது என்பதில் அவர்கள் தொடர்ச்சியாக இருந்தார்கள். அந்த வகையில்தான் இந்த தாக்குதல் என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் தான் தனலட்சுமி.
ராஜேஷ், போர் பதற்றம் காரணமாக மக்கள் மத்தியில் மிகுந்த அச்சம் எழுந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில போர் தீவிரமடையும் பட்சத்துல எந்தெந்த பகுதிகளெல்லாம் தாக்குதல் நடத்தப்பட தாக்குதல் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிறது?
கிட்டத்தட்ட ஏற்கனவே நாம் தெரிவித்திருந்த நமது எல்லைகளாக இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட அந்த எல்லைகளில் இந்த பதட்டமான ஒரு சூழல் ஏற்பட்டாலும் இந்த 9 பயங்கரவாத அமைப்புகள் தகர்க்கப்பட்டதன் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் வரவேற்பு தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒருபுறம் பதட்டம் இருந்தாலும் மற்றொரு புறம் இந்தியாவினுடைய பதிலடி நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 26 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதில் மக்கள் உறுதியாக இருந்தார்கள். ஏனென்றால் ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்குமே ஒரு அமைதியான ஒரு சூழல் என்பது கடந்த சில ஆண்டுகளாகவே நிலவி வந்த நிலையில் திடீரென இந்த 26 பேர் கொல்லப்பட்ட சம்பவம் என்பது அந்த மக்களிடையே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியது. அந்த மக்கள் அதை எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் இம்மாதிரியான கோழைத்தனமான தாக்குதல் என்பது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. அதனால் பதிலடியை நிச்சயமாக இந்தியா கொடுக்க வேண்டும் என்பது ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த மக்களுடைய கருத்தாகவே இருந்தது. அந்த வகையில் தான் 9 இந்த பயங்கரவாத அமைப்புகள் தகர்க்கப்பட்ட உடனேயே அவர்கள் ஜெய் இந்தியா, பாரத் மாதா கி ஜெய் போட வாசகங்களை எழுப்பி அவர்கள் அந்த தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய அந்த சூழ்நிலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியாக இந்த இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலில் தீவிரவாதிகள் பலர் கொல்லப்பட்ட சூழ்நிலையை வரவேற்கக்கூடிய அந்த சூழல் என்பது இருந்தது. சரியாக 11 மணிக்கு இந்த மத்திய அமைச்சரவை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த மத்திய அமைச்சர் கூட்டத்திற்கு பிறகாக இந்திய அரசு சார்பாக ஒரு விளக்கம் அளிக்கப்படும். அந்த விளக்கத்தை பொறுத்த வரைக்குமே எம்மாதிரியான தாக்குதல் எங்கெல்லாம் நடத்தப்பட இருக்கிறது, என்ன மாதிரியான திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் குறித்து அவர்கள் தெரிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அமெரிக்காவை பொறுத்த வரைக்குமே அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவது இந்த மாதிரியான ஒரு போர் பதட்டமான ஒரு சூழல் தணிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது என்று ஏற்கனவே அமெரிக்கா தெரிவித்திருந்தது. இருந்த போதிலும் தீவிரவாதத்தை நாங்கள் எந்த விதத்திலும் ஆதரிக்கவில்லை என்று 30 நாடுகளுக்கு மேலாக இந்தியாவிற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் பல்வேறு பதிலடிகளை நாம் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம் தனலட்சுமி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.